வணக்கம். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் ஆர். கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். ஏழை எளியோரும் உரிய நேரத்தில் புற்றுநோய் சிகிச்சை பெற ஆயுஷ்மான் பாரத் திட்டம் பேருதவியாக இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பு மிக்க சேவை நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஊக்கமளித்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். விவசாயத்தில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் மூலம் மகசூல் அதிகரித்து விவசாயிகள் இரட்டிப்பு வருமானம் ஈட்டி வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் பரஸ்பர வளர்ச்சிக்கு வித்திட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் மேற்குவங்க அணி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் புற்றுநோயாளிகளுக்கு குறித்த காலத்தில் உரிய சிகிச்சைகள் வழங்கப்படுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், புற்றுநோய் சிகிச்சை தொடர்பான விழிப்புணர்வு மக்களிடையே பெருகியிருப்பதாக கூறினார். அந்நோய்க்கு எதிரான விழிப்புணர்வை மேலும் விரைவுபடுத்த வேண்டும் என்று பிரதமர் நாட்டு மக்களை கேட்டுக் கொண்டார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, முன்பெல்லாம் பணத்தட்டுப்பாடு காரணமாக ஏழை நோயாளிகளால் புற்றுநோய் பரிசோதனையில் சிகிச்சை மேற்கொள்ள தயக்கம் இருந்தது. இப்போதோ ஆயுஷ்மான் பாரதம் திட்டம் அவர்களுக்கு வரப்பிரசாதமாக ஆகியிருக்கிறது. ஆயுஷ்மான் பாரதம் திட்டம் புற்றுநோய் சிகிச்சையில் ஏற்படும் பணப்பற்றாக்குறை என்ற பிரச்சனையை கணிசமாக குறைத்திருக்கிறது. மேலும் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், இன்றைய காலத்தில் புற்றுநோய்க்கான சிகிச்சை தொடர்பாக மக்கள் முன்பை விட அதிக விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள் என்பது தான். புற்றுநோயுடனான போராட்டத்தில் ஒரே மந்திரம் விழிப்புணர்வு, செயல்பாடு, உத்தரவாதம். விழிப்புணர்வு அதாவது புற்றுநோய் மற்றும் அதன் அறிகுறிகள் தொடர்பான விழிப்புணர்வு. செயல்பாடு அதாவது காலத்தில் ஆய்வு மற்றும் சிகிச்சை. உத்தரவாதம் அதாவது நோயாளிகளுக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை. வாருங்கள், நாம் அனைவரும் இணைந்து புற்றுநோய்க்கு எதிரான இந்தப் போரை இன்னும் விரைவாக முன்னெடுத்துச் செல்வோம். அதிக அளவு நோயாளிகளுக்கு உதவுவோம்.
நமது அரசியலமைப்புச் சட்டமானது அனைவருக்கும் வழிகாட்டும் ஒளிவிளக்காக திகழ்வதாக திரு நரேந்திர மோடி கூறினார். பஸ்தர் ஒலிம்பிக் போட்டியானது சத்தீஸ்கரில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் தங்களது வட்டாரத்தில் விளையாட்டு திறமைகளோடு விளங்குபவர்கள் முன்னேற உதவ வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார். மக்களின் பங்களிப்புடன் மனதின் குரல் நிகழ்ச்சி உயிர்ப்புமிக்க ஆவணமாக மாறியிருப்பதாகவும் ஆக்கப்பூர்வமான சக்தியை ஒருங்கிணைப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட மனதின் குரலின் 116 பகுதிகளைக் காணும் போது தேசத்தின் சமூக சக்தியின் ஒரு உயிர்ப்புடைய ஆவணமாக, மனதின் குரல் ஆகியிருக்கிறது என்பதை என்னால் உணர முடிந்தது. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் சிந்தனைகளையும் முயற்சிகளையும் பகிர்ந்து கொண்டீர்கள். உங்கள் அனைவரின் பங்களிப்புத் தான் தேசத்தின் மூலா மூலைகளெங்கும் இருக்கும் ஆக்கப்பூர்வமான சக்தியை ஒருங்கிணைக்கிறது. மனதின் குரல் இந்த ஆக்கப்பூர்வமான ஆற்றலை மிகப்படுத்தும் அல்லது மிகுவிக்கும் மேடையாக ஆகியிருக்கிறது.
நாட்டு மக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதமர், அனைவரும் உடல் உறுதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தினார்.
எனதருமை நாட்டுமக்களே, அடுத்த மாதம் மனதின் குரலில் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள ஏராளமான விஷயங்கள் இருக்கும் என்பதை நான் நன்கறிவேன். உங்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான பலப்பல நல்வாழ்த்துக்கள். உடல் நலத்தோடு இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். உடலுறுதி இந்தியா இயக்கத்தில் நீங்கள் அனைவரும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் உடல் உறுதியோடு இருங்கள். வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றம் காணுங்கள்.
பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்று இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்புமிக்க சேவை நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஊக்கமளித்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள 3 ராணுவ கல்வி நிறுவனங்களை பார்வையிட்ட அவர் மோ பகுதியில் ராணுவ வீரர்களுடன் கலந்துரையாடினார். எல்லைப் பகுதியில் அவர்கள் ஆற்றி வரும் சேவையானது நாட்டு மக்களை பாதுகாப்பாகவும் வலுவாகவும் உணர வைக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். வடக்கு மற்றும் மேற்கு எல்லைப் பகுதிகளில் இருந்து பாதுகாப்பு சார்ந்த சவால்களை தொடர்ந்து நாடு எதிர்கொண்டு வருவதாகவும் அதை முறியடிக்கும் உத்வேகத்தோடு விழிப்புடன் இடையறாது செயல்பட வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக் கொண்டார். 2047ஆம் ஆண்டில் நாடு சுயசார்பு நிலையை எட்டுவதில் ராணுவத்தின் பங்கு மிக முக்கியமானது என்று திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். எல்லைகளை காப்பது மட்டுமல்லாமல் நாட்டை கட்டமைப்பதிலும் முன்னோடிகளாக ராணுவத்தினர் விளங்குவதாக அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பாபா சாஹேப் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு திரு ராஜ்நாத் சிங் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விவசாயத்தில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களை பயன்படுத்துவதன் மூலம் மகசூல் அதிகரிப்பதாகவும் அதனால் விவசாயிகள் இரட்டிப்பு வருமானம் ஈட்டி வருவதாகவும் அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். சூரிய மின்சக்தி சாதனங்களை வேளாண் துறையில் பயன்படுத்துவதன் காரணமாக இம்முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். திரிபுராவின் சிப்பாஹிஜிலா மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும் மத்திய அரசின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து இன்று அவர் ஆய்வு மேற்கொண்டார். 2 நாள் பயணமாக திரிபுரா சென்றுள்ள திரு பிரல்ஹாத் ஜோஷி அம்மாநில முதலமைச்சர் திரு மாணிக் சாஹாவுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது திரிபுராவில் செயல்படுத்தப்படும் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து அவர் கேட்டறிந்தார். மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ள தனியார் நிறுவன உத்தரவாத திட்டத்தின் கீழ் வடகிழக்கு மாநிலங்களின் தானிய சேகரிப்பு அதிகரித்துள்ளதாக திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் வெற்றிகரமாக 2 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளும் பரஸ்பர வளர்ச்சியை கண்டிருப்பதாகவும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான புதிய வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் மத்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜவுளி, ரசாயனம், வேளாண்மை துறைகளில் கணிசமான வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாகவும் மின்னணு மற்றும் பொறியியல் துறை வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. தென்கொரிய விமான விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 179ஆக அதிகரித்துள்ளது. விமான பணியாளர்கள் இருவர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்நாட்டில் வரும் ஜனவரி 4ஆம் தேதி வரை தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்று தற்காலிக அதிபர் திரு சோய் சாங் மோக் தெரிவித்துள்ளார். அந்த விமானத்தில் இருந்து 2 கருப்பு பெட்டிகளும் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. உலக ரேபிட் செஸ் சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் பட்டம் வென்ற கோனேரு ஹம்பிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவரது சாதனை வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் செஸ் விளையாட்டில் ஈடுபடும் இளையோரை ஊக்குவிப்பதாக அமைந்துள்ளது என்றும் கூறியுள்ளார். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த வெற்றியின் மூலம் கோனேரு ஹம்பி நாட்டுக்கு பெருமை சேர்த்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் மேற்குவங்க அணி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற அரையிறுதியில் அந்த அணி 4-2 என்ற கோல் கணக்கில் சர்வீசஸ் அணியை வென்றது. மற்றொரு அரையிறுதியில் கேரளா மணிப்பூரை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மெல்போர்னில் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 4ஆம் நாள் ஆட்ட நேர இறுதியில் ஆஸ்திரேலியா இரண்டாவது இன்னிங்ஸில் 9 விக்கெட் இழப்புக்கு 228 ரன் எடுத்துள்ளது. இதையடுத்து அந்த அணி 333 ரன் முன்னிலை பெற்றுள்ளது. இந்திய தரப்பில் இரண்டாவது இன்னிங்ஸில் பும்ரா 4 விக்கெட்டுகளையும் சிராஜ் 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 474 ரன் எடுத்தது. இந்தியாவின் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 369. மாலத்தீவு உடனான சர்வதேச நட்புணர்வு கால்பந்து போட்டியில் பங்கேற்கும் இந்திய மகளிர் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணியில் 23 வீராங்கனைகள் இடம்பெற்றிருப்பதாக பயிற்சியாளர் ஜோவாக்கிம் அலெக்சாண்டர்சன் தெரிவித்துள்ளார். நாளை மற்றும் அடுத்த மாதம் 2ஆம் தேதியன்று நடைபெறும் போட்டிகளில் இந்த அணி பங்கேற்கிறது. இதனை இந்திய கால்பந்து you tube சேனலில் நேரலையாக காணலாம். புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் ஹரியானா பாட்னா அணியை எதிர்கொள்கிறது. புனேயில் நடைபெறும் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சூர்மா அணியை தமிழக அணி எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 8:15க்கு தொடங்குகிறது. மற்றொரு ஆட்டத்தில் ஹைதராபாத் பெங்கால் அணிகள் மோதுகின்றன. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ஜாம்ஷெட்பூர் கேரள அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஏழை எளியோரும் உரிய நேரத்தில் புற்றுநோய் சிகிச்சை பெற ஆயுஷ்மான் பாரத் திட்டம் பேருதவியாக இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பு மிக்க சேவை நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஊக்கமளித்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். விவசாயத்தில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் மூலம் மகசூல் அதிகரித்து விவசாயிகள் இரட்டிப்பு வருமானம் ஈட்டி வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் பரஸ்பர வளர்ச்சிக்கு வித்திட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் மேற்குவங்க அணி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.